அவனால உண்டாக்கப்பட்ட அடியார்கள். இந்த மனிதர்கள் எவனும் படைக்க இல்லை, எந்த கடவுளும் எந்த தெய்வமும் எந்த ஆண்டவனும் படைக்க இல்லை. எவனும் சொல்லவும் இல்லை நான் தான் படைச்சேன்னு. சொன்னவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த வானம் பூமிக்கு சொந்தக்காரன் நான் என்று சொன்னவன் எவன்? சிவன் சொல்லவும் இல்லை, ஜீசஸ் சொல்லவும் இல்லை, புத்தர் சொல்லவும் இல்லை, வேற எவனும் சொல்ல இல்லை. சொன்னவன் அல்லாஹ் ஒரே ஒருவன் மட்டும்தான். நாங்க வேண்டியவங்கள்ட்ட கேள்வி கேட்போம், நாங்க தெளிவாக பேசுவோம். வாங்க, நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் கொண்டாங்க, நாங்க சொல்றதுக்கு ஆதாரம் கொண்டு வாங்க. மேலான குல் ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன். நீங்க உண்மை சொல்லக்கூடியவங்களா இருந்தா நீங்க சொல்றதுக்குள்ள ஆதாரத்தை கொண்டு வாங்க என்றான் குர்ஆன். அல்லாஹ். நான் தான் படைச்சேன், நான் தான் பரிபாலிக்கிறேன், நான் தான் பாதுகாக்கிறேன், நான் தான் உணவளிக்கிறேன், நான் தான் இரவு பகலை மாற்றி அமைக்கிறேன், இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நான், இதெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கிறவன் நான், என்ன தவிர வேற எவனும் இல்லை என்று குர்ஆன்ல சொல்றான். قل أرأيتم إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بضياء أفلا تسمعون. என்னைய தவிர வேற எவனாவது இருந்தா செஞ்சு காட்டட்டும் என்று சொல்றார். நான் இந்த இரவை உலகம் அழியும் வரைக்கும் இரவாகவே ஆக்கினால் இந்த இரவை பகலாக்கக்கூடிய எந்த கடவுளாவது எந்த ஆண்டவனாவது இருக்கிறானா என்று கேட்கிறான். எப்படி கேள்வி இருப்பாங்க? ஏதோ நாங்க நினைச்சு கொண்டிருக்கிற இஸ்லாம் எங்களுக்கு மட்டும் சொந்தம் என்று, குர்ஆன் எங்களுக்கு மட்டும் சொந்தம், இது அவங்களுக்கு அந்நிய மக்களுக்கு இந்த குர்ஆனை பிடிக்கக்கூடாது, தர்ஜுமா பிடிக்கக்கூடாது, மார்க்கத்தை விளங்கக்கூடாது, எங்களுக்கு அதை பத்தி ஃபிக்ரே இல்லை. ஏதோ நாங்க மட்டும் சொர்க்கம் போனா போதும், மக்கள் எவன் நரகம் போனாலும் எங்களுக்கு பிரச்சனை. இந்த குர்ஆன் ஹதீஸ எங்களுக்குள்ளேயே தான் பயம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனக்கு கவலை அதுதான். ஸ்ரீலங்கால 350-400 மதரசாக்கள் ஒவ்வொரு வருஷமும் 1000க்கு மேல உலமாக்கள் வெளியாகுறாங்க. இந்த ஸ்ரீலங்கால இருக்கிற முஸ்லீம்கள் ஒரு 25-30 லட்சம் பேர். இந்த 30 லட்சம் பேருக்கு தான் இந்த ஆயிரக்கணக்கான உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸ் அல்லாஹ் ரசூல் மார்க்கம் எல்லாம் சேர்ந்து முழு விளக்கத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த இவ்வளவு பேர் 2 கோடி மக்கள் கலிமா இல்லாம இருக்கிறாங்க. எங்க நாட்டுல மட்டும். முழு உலகமே 600 கோடி இருக்கிறாங்க கலிமா இல்லாம. எங்க நாட்டுல 2 கோடி மக்கள் கலிமா இல்லாம இருக்கிறாங்க. இந்த மக்களோட கலிமாவை பத்தி யோசனையே இல்லைங்க. இந்த மக்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும் என்ற ஃபிக்ரே இல்லைங்க. ட்ரஸ்டிமாருக்கும் கவலை இல்லை, உலமாக்கள் எங்களுக்கும் கவலை இல்லை, எங்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். பொது சேவைகள்ல ஈடுபடுறவங்கள அதை பத்தி ஃபிக்ருங்கள் இல்லை.
ஆனா பெரிய ஒரு கூட்டம் ஹிதாயத்துடைய தாகத்துல இருக்கிறார்கள். அவங்களோட வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கிறார்கள். அவங்க அவ்வளவு நேற்று இரவு மாஷா அல்லாஹ் எங்களோட இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் ஒரு கால் வந்தது. அதுல மனைவி கிறிஸ்தவ பெண், பிள்ளைகள் எல்லாம் 4 பிள்ளை 3 பிள்ளைகள், கணவன் மனைவி. நேற்று அவங்க சொல்றாங்க எனக்கு கலிமா சொல்லுவோம். மாஷா அல்லாஹ் உடனே போயிட்டு அவங்களுக்கு கலிமா சொல்லி கொடுத்தாங்க. மக்கிய விளக்கங்கள் எல்லாம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் வருவாங்க. இந்த 2 வாரத்துக்குள்ள கிட்டத்தட்ட 25 பேர் கலிமா சொல்லிட்டாங்க. இது நாங்க ஊடூடா போயிட்டு தேடி தேடி சொல்லிக் கொடுக்க இல்ல, அல்லாஹ் உள்ளங்களை உதிக்க செய்கிறார், மக்கள் விளங்குறாங்க. அந்த நேற்று கலிமா இரவேல சொன்ன கலிமா இரவு நேரத்துல இஷாக்கு பின்னால் 9-10 மணிக்கு அவங்க சொன்ன கருத்து என்ன, ஏன் நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றீங்க கேட்டதுக்கு, நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கிறீங்க, நீங்க முஸ்லீம்கள் நிம்மதியா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க, எங்களுக்கு நாங்க நிம்மதி இல்லாம இருக்கிறோம், எல்லாம் இருக்கு நிம்மதி இல்லை. எங்களுக்கு இந்த கலிமாவை கொண்டு கிடைக்கிற நிம்மதி வேற எதுலையும் இல்லை. எங்களுக்கு ஒரு நோய் வந்தாலும் ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஆறுதல் தரக்கூடிய வார்த்தையை நபி சொல்லிக்கிறார். ஒரு காய்ச்சலை கொண்டு உங்களோட பாவம் மன்னிக்கப்படும், உங்களோட காலில் ஒரு கல்லு முள்ளு குத்தினா பாவம் மன்னிக்கப்படும், உங்களுக்கு ஒரு தலைவலி வந்தா பாவம் மன்னிக்கப்படும். இதெல்லாம் எவ்வளவு ஒரு ஆறுதல். அவங்களுக்கு அப்படி ஆறுதல் இருக்கா? யாரு சொன்னாங்க அப்படி ஆறுதல்? ஒருத்தரும் சொல்ல இல்லை ஆறுதல். அவங்க வணங்குற கடவுள் நான் கூலி தாரேன்னு சொல்லி இல்லை. யார் யாரெல்லாம் மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறாங்களோ அந்த கடவுள்கள் எந்த கடவுளாவது சொல்லிக்கிறாங்க, நீங்க செய்யற அமல்களுக்கு நீங்க இந்த அமலை செய்யுங்க, இந்த அமலுக்கு நான் கூலி தாரேன்னு ஒரு கடவுள் சொல்லுது. ஆனா அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அமலை செய்யுங்க அல்லாஹ் கூலி தருவார். அல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இந்த அமலை செய்யுங்க, அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி அவ் உஜ்ஸா பிஹி. நோம்பு எனக்கு சொந்தம், நோம்புக்கு நானே கூலி அல்லது நானே கூலி கொடுக்கிறேன். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த தலையங்கத்துல நல்ல தெளிவு ஒன்று எங்களுக்கு தேவை. தெளிவு இல்லாம தடமாறி கொண்டிருக்கிறோம் நாங்கள். அதை பத்தி பிக்கிர் இல்லாம இருக்கிறோம்.